ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். என்ன தீபாவளி வந்துட்டா இந்த அக்கா முறுக்கு சுடுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, வீட்டில் இருக்கிறோம், ஞாயிற்றுக்கிழமையாக இருந்துச்சு, சரி ஓகே சுடுவோம்னு சொல்லிட்டு. நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா போய் மாவு அரைக்கணும், வெயிட் பண்ணணும், கழுவி காய வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. இதை உளுந்தை குக்கரில் ஒரு டம்ளர் உளுந்துக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சு குக்கரில் வச்சுருங்க. ஒரு 3 விசில் இல்லைன்னா 4 விசில் கூட வரலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்த பிறகு எடுத்தீங்கன்னா கையில் பார்த்தாலே தெரியும் நமக்கு வந்து மாவு அப்படியே லைட்டாக அப்படியே மாவாகிறது உளுந்து. அதை வந்து நான் என்ன செஞ்சேன்னா மத்து வச்சே கடைஞ்சிட்டேன். நீங்கள் உங்களுக்கு இல்லை மத்து செட் ஆகாது அப்படின்னு நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா மிக்சியில் கூட ஒரு நைவாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு எந்த டம்ளரில் நம்ம உளுந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் 3 டம்ளர் நம்ம இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிற மாவு இருந்தால் கூட ஓகே தான். அதை போட்டு எள், பெருங்காயத்தூள், ஓமம், உப்பு போட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு போட்டு பனைஞ்சு வச்சுருங்க. நம்ம முறுக்குக்கு எப்படி பதமாக பனைஞ்சு வைப்போமோ அதே சேஃபில் பனைஞ்சு வச்சுருங்க. பனைஞ்சு கொஞ்சம் மேலே எண்ணெயை தடவி ஒரு 10 நிமிஷம் அது தனியாக இருக்கட்டும். குக்கரை போட்டு வேறு ஜாமான்லாம் போட்டு யூஸ் பண்ணணும், போட்டு கன்னாபின்னான்னு இப்போ விளக்கிக்கிட்டுலாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அதே குக்கர்லேயே பனைஞ்சு அதே குக்கர்லேயே முறுக்கு எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டு மாதிரி இந்த ஒரு அச்சுக்கு எவ்வளோ மாவு தேவைப்படுமோ அதை நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வச்சுக்கிட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் ஈஸி. நாங்கள்லாம் அப்படி தான் செய்வோம். இது எனக்கு வந்து இது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க. போய் அப்பப்போ கையை கழுவிக்கிட்டு நின்றுக்கிட்டு எடுக்கணும்ல. ஒரு முறுக்கு உரல் முடிஞ்சிச்சுன்னா மறு உரலுக்கு அடுத்தது அந்த ரவுண்டை ஷேப்பை எடுத்து அப்படியே அமுக்கிட்டு ஈஸியாக வேலையை முடிக்கலாம். அதே நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா தீபாவளிக்கும் இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். சேம் டேஸ்ட்டு தான். அதோடு இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம போய் அரைச்சி கழுவி காய வைக்கிறதோட இதை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு என்னான்னு சொல்லுங்கள். செஞ்சு பாருங்கள், முக்கியமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு என்னான்னு சொல்லுங்கள், சரிங்களா? என்னோடய வீடியோவை பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. ரொம்ப thanks. இது முடிஞ்ச பிறகு பெரிய கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். என்னமோ இப்போ ஏதோ புதுப்பிச்சிருக்காங்களாம் யானை, அது செங்கமலம் குளிக்கிறதெல்லாம். முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். இன்னும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.